நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி. காலையிற் படி, கடும் பகற்படி, மாலை இரவு பொருள் படும்படி நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி. கற்பவை கற்கும் படி, வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வதெப்படி? நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி. அறம்படி பொருள் படி, அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான் மறை பிறந்ததென்று பொருள்படும்படி நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி. சாதி என்றும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி எப்படி தெரிந்தும் படி, தீமை வந்திடுமே மறுபடி நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி. பொய்யிலே முக்காற்படி, புரட்டிலே கார்படி, வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதெப்படி? நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி. சா ச ச ச ச நி நி ச த த ம த த நி ப ப ம க ம ரி ச நூலை படி. சா நி ச ச நி ரி ரி நி ச ச நி க க ச ரி நி ச ச ரி நி ச ப நி ம ப நி ச ப நி ம ப க ரி நூலை படி. நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி.